வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் தமிழ் மிஸ் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தொகுதி 1 தான் நம்ம பார்க்க போகிற பகுதி. போன வகுப்பில் நம்ம பார்த்தது இயல் 1 நூலகம் நோக்கி மற்றும் கற்கண்டு இன எழுத்து, இவை இரண்டு தான் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம நகரப்போவது ஆசாரக்கோவை இயல் 2 கவிதை பிழை. செல்லலாமா? முதல் பகுதி நுழையும் முன். நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்கம் நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர்கள் அறநூல்களை படைத்துள்ளனர். மாணவர்களே, நாம் மனிதர்கள் பக்குவமாக அடுத்தவர்களோட பேசி பழகி பண்பட்டவர்களாக திகழ்வதற்கு முக்கிய காரணம் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை கற்றுத்தருவது நம்மளோட அறநூல்கள். அதை தான் இங்கே குறிப்பிடுறாங்க. நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்களே விளக்குகின்றன. அவற்றை அறியலாம் வாருங்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக திருக்குறள் கூறலாம் மாணவர்களே. அடுத்தது நூல் குறிப்பு. நூல்வெளி. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முன்னியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரம்னா கோவைன்னா நல்ல ஒழுக்கங்களை கூறுறது தான் ஆசாரக்கோவை. பொருள்: இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. அடுத்த பகுதி பாடல் பகுதி. நன்றி எழுதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தோரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முன்னியார். இந்த பாடல் ஆசிரியர். நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இனாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. அடுத்தது பாடலின் பொருள். பிறர் செய்த உதவியை மறவாதே வேண்டும். அதாவது நம்ம கஷ்டப்படுற நேரங்களில் உதவி செய்தவங்களை மறக்கவே கூடாது. பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். அவங்க நமக்கு அறியாமல் செஞ்சாங்கன்னு நினச்சிட்டு நம்ம என்ன செய்யணும்? இப்போது தீமை செய்தால் அதை பொறுத்துக்கணும். திருப்பி அந்த தீமையை அவர்கள் செய்யணும்னு நினைக்கவே கூடாது. இனிய சொற்களே பேசுதல் வேண்டும்.
திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, தீயினால் சுட்ட புண் ஆறும், ஆனால் நாவினால் சுட்ட புண் ஆறாதுன்னு. அதனால் நம்ம அனைவரும் இனிய சொற்களே பேச வேண்டும். எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாதிருக்க வேண்டும். அதாவது மனித உயிர் மட்டும்தான் உயிர்னு கிடையாது. எறும்பு, ஈ, புழு, அதுக்கு நம்ம துன்பம் கொடுத்தா கூட அதுக்கும் வலிக்கும். அதை தான் இந்த இடத்துல பொருள்பட வேண்டும் மாணவர்களே. கல்வி அறிவு பெறுதல், எல்லோரும் சமமாக பேணுதல் வேண்டும். நம்ம படித்துட்டோம், நம்ம பெரிய ஆளாயிட்டோம், நமக்கு எல்லாரும் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவுங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு எல்லாரையும் சமமாக பேணுதல் வேண்டும். அறிவுடையராய் இருத்தல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நற்பண்பு உடையவர்கள் மட்டும்தான் நம்ம நட்பு கொள்ள வேண்டும். தீமையான நட்பு நமக்கு என்றைக்குமே தீமையை தான் தரும். ஆகிய 8 நல்லொழுக்கத்தையே விதைக்கும் விதைகளாகும். இந்த 8 ஒழுக்கத்தை தான் இந்த ஆசாரக்கோவை கூறுகிறது. இந்த பாடலோட பொருள் இதுதான். அடுத்த பகுதி சொல்லும் பொருளும். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல், நட்பு கொள்ளுதல். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். விடை. இரண்டாவது, பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். நெடில் ஈ பொறை. விடை. மூன்றாவது, அறிவு கூட்டல் உடைமை என்பது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறில் ஆ அறிவுடைமை. நான்காவது, இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெடில ஆ இவை எட்டும். ஐந்தாவது, நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில ஆ நன்றி கூட்டல் அறிதல். ஆறாவது, பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் இ பொறை கூட்டல் உடைமை. இந்த ஆன்சரை நான் பிடிஎஃப்ல கட் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது பாடம் 2, கவிதை பிழை, கண்மணியே கண்ணுறங்கு. கண்மணியே கண்ணுறங்கு என்று கூறுவது தாலாட்டு. குழந்தைக்கு தாய் பாடும் தாலாட்டு தான் கண்ணுறங்குன்ற கூறுறது. இது ஒரு தாலாட்டு பகுதி. நுழையும் பாடல்கள் மனதிற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தருபவை. பாடலை பாடினால் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழ் ஏராளமான உள்ளன. எடுத்துக்காட்டாக நாட்டுப்புற இலக்கியங்கள். தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் பாடல்கள் முதன்மையான இடத்தை பெறுகின்றன. அதாவது பிறக்கிறதுக்கு, இறப்புக்கு ஒப்பாரி வைப்பாங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்நாட்டுப்புற பாடல்கள் தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன. இதை பற்றி பார்க்கலாம். அடுத்த பகுதி நூல்வழி, அதாவது பாடலின் ஆசிரியர் யார் என்பது பார்க்கலாம். தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்கள் ஒன்று.
தாழ் என்பதற்கு நாக்கு என்பது பொருள். நாவை தான் தாழ்னு கூப்பிடுறாங்க. நாவை அசைத்து பாடுவதால் தாளாட்டு. ஆட்டுறோம் இல்லையா, தோழி ஆட்டுறோம், அதனால தாழ் கூட்டல் ஆட்டு தாளாட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையிடம் பாடும் பாடல் தான் தாலாட்டு. இதோட ஆசிரியர் யாரும் குறிப்பிடப்படவில்லை. அடுத்த பகுதி பாடல். ஆறாரா ஆரிராரோ ஆறாரா ஆரிராரோ, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்று வந்தாயோ, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேரநாட்டு முத்தேனோ, வாழையிலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழநாட்டு முக்கனியோ, குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. இந்த பாடல் மூலிமா அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்களோட புகழுரையை பரப்புகிறாங்க. அடுத்தது நம்ம பாடலோட பொருளை பார்க்கலாம். தமிழ் சோலையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயோ, அதாவது தமிழாகிய சோலையில் பூ எடுத்து தமிழ் பாடல்களை இசையுடன் பாடி புகழ நீ அந்த பாடுறதுக்கு நீ புகழ வந்தாயோ, அழகான தங்கத்தில் பூ செய்து அதை யானை தந்தம் இருக்குல்லையா, அந்த தந்தத்தான தொட்டியில் பூ பதிச்சிருக்கும். அவ்வளோ அழகான பூ வேலை வேணும். அந்த செல்லமாக அந்த தொட்டியில் உறங்க வந்த சேர நாட்டோட முத்தோ, சேர நாட்டுக்கு பிரசித்தப்பட்டது முத்து. அந்த சேர நாட்டோட முத்து நீந்தானோ, இல்லம் வந்தவரை முகம் மலர்ந்து அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டோட ஒரு பாரம்பரியம். அந்த முக்கணிகள் இல்லாமல் உணவு படைக்க மாட்டாங்க. அந்த சோழ நாட்டோட முக்கணியோ, குளம்பெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்க பாண்டிய நாட்டு முத்தமிழோ. முத்தமிழ்ங்கிறது பாண்டிய மன்னர்கள் இயல் இசை நாடகம் மூன்றும் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட முத்தமிழோ என்று குழந்தைய அப்படியெல்லாம் செல்லமாக கொஞ்சி கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக அப்படின்னு குழந்தைய கண்ணுறங்க சொல்கிற மாதிரி சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய சிறப்பை இந்த பாடல்களில் கூறுகிறார்கள். அடுத்த பகுதி சொல்லும் பொருளும். நந்தவனம் பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்து பதித்து. தொகை சொற்களின் விளக்கம். முத்தேன கொம்புத்தேன் மலைத்தேன் குசுத்தேன்.
முக்கணினா மா, பழா, வாழை, அதாவது மொத்த தொகை சொற்களாக இருக்கும், அதை விவரித்து கூறுவது. முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். அடுத்த பகுதி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1 பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஈ பாட்டு கூட்டல் இசைத்து. இரண்டாவது கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கண் கூட்டல் உறங்கு. மூன்றாவது வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறில் ஆ வாழை இலை. நான்காவது கை கூட்டல் அமர்த்தி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறில் இ கையமர்த்தி. ஐந்தாவது உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் குறிலா மறைந்த. அடுத்த பகுதி இயல் 2 வாழ்வியல் திருக்குறள் பகுதி. மாணவர்களே, உங்களுக்கு இந்த வாரம் செயல் பகுதியெல்லாம் முடிச்சிடுறோம். அடுத்த வாரம் உரைநடை அண்டு கற்கண்டு விரிவானம் மூன்றும் கொடுக்கப்படும். அதனால் இப்போ திருக்குறள் சேர்த்து கொடுக்குறோம். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, வகுப்பு நோட்டில் தொடர்ந்து எழுதிக்கங்க. நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் நுழையும் முன். உலகில் வாழும் மக்கள் அனைவரும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். இன்னைக்கு மனிதர் உலகத்தில் எல்லாம் வாழ்வதற்கான கருத்துக்களையும் கூறியது திருக்குறள் தான். வீட்டிற்கு வந்த விருந்தினை போற்றுதல், இனிய சொற்களை பேசுதல், பிறர் பொருளை விரும்பாமை, ஊக்கத்துடன் செயல்படுதல், பயனற்ற சொற்களை பேசாமல் இருக்கிறது ஆகிய அறங்களை பற்றிய திருவள்ளுவரின் கருத்துக்களை அறிவோம். அடுத்த பகுதி விருந்தோம்பல். விருந்தோம்பல் என்பது நம் வீட்டுக்கு வரவங்கள உபசரித்து அனுப்புவதுதான் பாட்டு. விருந்து புறத்தாதா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. அதோட பொருள் என்னென்னா, அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. விருந்தினருக்குன்னு ஒன்று உபசரிக்கிறது, நமக்குன்னு ஒன்று உயர் வகை சாப்பாடை சாப்பிட அப்படி செய்யக்கூடாது. என்ன உணவு இருந்தாலும் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை விருந்தினருக்கு இன்முகத்தோடு அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் மனதார கொடுப்பது தான் விருந்தோம்பல். அதை தான் இந்த பாடலோட பொருள். இரண்டாவது, மோப்ப குழையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்க குழையும் விருந்து. இந்த நட்சத்திர குதி போட்டிருக்கு மனப்பாட பகுதி மாணவர்களே. மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடி போயிடுமா, நம்ம மோந்தோடனே அந்த மலர் வாடி போயிடுமா. அதை போல் நம் முகம் மாறினா விருந்தினர் உள்ளம் வாடிடும். இவங்க ஏண்டா வந்தாங்கன்னு நினைப்போம், இவங்க வந்துட்டு நமக்கு தொல்லையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த நம்ம முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் விருந்தினருக்கு. அந்த முகம் சிரிப்போடு அவங்களுக்கு நம்ம உபசரிக்கணும், இல்லைன்னா அவங்க முகம் உள்ளமே வாடிடும். அதுதான் அந்த பாட்டோட பொருள். அடுத்தது கல்லாமை. மூன்றாவது பாடல். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். பொருள் என்னென்னா, அடுத்த ஒரு பொருளை களவாலான்னு மனசா உள்ளத்தால் நினைப்பு கூட தீமையானதான். உள்ளத்தால் கூட நினைக்கக்கூடாது, இவங்க களவாடிடலாமா அப்படின்னு நினைக்கிறது பெரும் குற்றம். அடுத்தது நான்காவது பாட்டு. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளருவது போல தான் தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும். நியாயமாக நம்ம சம்பாதிக்கணும். ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் வேர்வை சிந்தி நியாயமாக சம்பாதிக்கணும். சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதிச்சா அது கடைசியில் அழிவை தான் தேடும். அதை தான் அந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அடுத்தது ஊக்கம் உடைமை. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவையெல்லாம் நிலைத்து இல்லாமல் அழிந்துவிடும். அதாவது மாணவர்களே, மற்ற செல்வம்லாம் பணம் பொருள் இதெல்லாமே அழிந்துவிடும். ஆனால் ஒரு மனிதனுக்கு எல்லா செல்வமும் அழிந்தாலும் கடைசியில் அவன் ஊக்கத்தோட முயற்சியோட நம்ம திரும்பி வெற்றி பெறலாம் அப்படின்னு அவன் அந்த நினைப்பு எண்ணம் ஊக்கம் இருக்கும்போது அவனுக்கு அது என்ன ஆகும், எல்லாமே திருப்பி கிடைக்கும். அதனால அழியாத செல்வம் ஊக்கம்தான். இந்த அடுத்தது ஆக்கம் அதவினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை. அதாவது தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டுக்கொண்டு செல்லும். அதாவது அவன் மனசுல தளராது இருக்கான் இல்லையா, ஊக்கம் உடையவன், நான் ஜெயிக்கணும் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவனோட ஆக்கமே அவனோட முயற்சியே அவனே வழி கேட்டுக்கொண்டு அவனுக்கு வெற்றி பாதையை கொண்டு செல்லும். அதை தான் இந்த பாட்டோட பொருள். வெள்ளத்து அணைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இது நட்சத்திர குறி போட்டிருக்கு மனப்பாட பகுதி மாணவர்களே. தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர் பூக்கள் வளரும். அந்த தண்ணீருக்கு ஏற்ப என்ன பண்ணும், பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப தான் மனிதர்களும் உயர்வாங்க. ஆகையால் ஊக்கம் என்பதே எப்படி நீர் அளவு பூக்கள் வளருமோ அதே போல் ஊக்கத்தின் அளவு ஏற்ப மனிதர் உயர்வதே இந்த பாடலோட பொருள். அடுத்தது உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்வாகவே எண்ண வேண்டும். எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. நம்ம வெற்றி அடையணும் வெற்றி அடையணுங்கிற எண்ணத்தை கைவிடாமல் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி நமக்கு கிட்டும். அதான் அந்த பாட்டோட பொருள். அடுத்த பகுதி பயனில சொல்லாமை. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லா பெரும்பயன் இல்லாத சொல். நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள்.
நன்மை தீமை எதுன்னு அறிஞ்சு புரிஞ்சவங்க என்ன பண்ண மாட்டாங்க? தேவையற்ற பயனற்ற வார்த்தைகளை அதிகமாக பேச மாட்டாங்க. எது தேவையான வார்த்தையோ அதை மட்டும்தான் பேசுவாங்க. அதான் இந்த பாடலோட பொருள். அடுத்தது சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். நட்சத்திர குறிப்போட்டிருக்கு மனப்பாட பகுதி. பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டுவிடுக. ஒரு இடத்துல தேவையான இந்த இடத்துல அந்த சொற்கள் தேவைன்னு பேச வேண்டும். அதனால் மற்றவர் பயன் அடைவாங்கன்னா அதை பேசணும். தேவையற்ற இடத்துல பேச வேண்டாத இடத்துல பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இல்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுவது ரொம்ப நல்லதுன்னு அந்த பாட்டோட பொருள். அடுத்த பகுதி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். விடை. இரண்டாவது நிலையான செல்வம் ஈ ஊக்கம், அது குறில் ஈ. மூன்றாவது ஆராயும் அறிவுடையவர்கள் ஈ குறில் ஈ பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். 4. பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறில் ஈ பொருள் கூட்டல் உடைமை. ஐந்தாவது உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெடில் ஆ உள்ளுவதெல்லாம். ஆறாவது பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறில் ஆ பயனிலா. மாணவர்களே, இதுவரை இயல் 2ஓட ஆசாரக்கோவை பாட்டு பார்த்தோம். 8 நல்லொழுக்கங்கள். அடுத்தது கண்மணியே கண்ணுறங்கு. அதில் சேர சோழ பாண்டியரோட பெருமைகளை தாலாட்டு பாடல் மூலயமா கூறியது. அடுத்தது வாழ்வியல் பகுதி திருக்குறள் விருந்தோம்பல் பற்றி பார்த்தோம். கல்லாமை ஊக்கமுடைமை எவ்வளோ முக்கியம், பயனில்லா சொல்லாத தேவையில்லாத சொற்களை பேசக்கூடாது, இவை அனைத்தும் பார்த்தோம். இருக்கும் என்று நம்புகிறேன் மாணவர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.